Welcome welcome, வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, மதிய வணக்கம். உங்கள் அன்பும் ஆதரவும் தாருங்கள். லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம். ஒரு ஆண் மகிழ்ச்சியாக இருப்பது எப்போது? மகனாக, காதலனாக, கணவனாக, அப்பாவாக. இந்த நாலு இதில் எந்த இதில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க? மகன்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களா? இல்லை காதலனாக இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தீங்களா? இல்லை கணவராக இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தீங்களா? எதில் சந்தோஷமாக இருந்தீங்க? வாங்க பேசலாம் உறவுகளே. Welcome. உங்களுடைய மகிழ்ச்சி எதுவாக இருக்கும் இதில்? அப்பாவாகவா, மகனாகவா, காதலனாகவா, கணவனாகவா? வாங்க பேசலாம். Welcome உறவுகளே. உங்கள் மகிழ்ச்சி இதில் எது?
அது எதனால் பிடிச்சது, அந்த கருத்துக்களும் நீங்கள் சொல்ல வரலாம். வாருங்கள். நேரலையில் இணைந்திருக்கும் அன்பான உறவுகளுக்கு இனிய மதிய வணக்கம். இனிய மதிய வணக்கம். இனிய மதிய வணக்கம். வணக்கம் வணக்கம். பந்தி ஒன்று போட்டிருக்கு சொந்தமுள்ள பூங்கொடிக்கு. கமெண்ட் போடுங்கப்பா, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. எனக்கு தான் கமெண்ட் காட்டலையா? கமெண்டே போடலை நீங்கள். கமெண்ட் போடுங்க அன்பர்களே, அன்பர்களே. கமெண்ட் எனக்கு காமிக்கவில்லை. பந்தி ஒன்று போட்டிருக்கு சொந்தமுள்ள. ஹ ஹ ஹ கி கு கு கே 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 கை. க க க கி கு கு கே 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 கை. வாங்க உறவுகளே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome. பந்தி ஒன்று போட்டி. கடவுளே ஏசப்பா, எனக்கு கொட்டாய் வருது. சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாலே கொட்டாய் தான். டக்கு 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 டக்கா தான். தூங்க தான் சொல்லுது. தூங்கணுமாமில்லா, தூங்கணுமாமில்லா.
பந்தி ஒன்று போட்டிருக்கு, தங்க பூ பொட்டு எங்க போச்சு தெரியல. கட்டி மேலே மாலை சின்ன பூவா விளையாட, சின்ன தம்பி ஏசப்பாட. தோழியிலே ஆட வந்த வானத்து விண்ணிலக்கே, ஆடியிலே கண்டெடுத்த அற்புதாடி முத்தே, கொட்டி மேலே முத்து மாலை பூவா விளை தம்பி சப்பாட. என்ன எனக்கு கமெண்டே போட வர மாட்டேங்குது. கமெண்ட் காட்டலையா? Why problem, what problem? Net கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? சரி, இந்த நெட்டோட ஒரே தொல்லை. நெட்டு கிடைக்க உறவுகளே, கமெண்ட் காட்டல உறவுகளே, கமெண்டை போடுங்க உறவுகளே, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, வாங்க பேசலாம். சரி. அம்மா அம்மா அப்பா.
என்ன கமெண்ட் காட்ட மாட்டேங்குது? கமெண்ட் போட்டீங்களா இல்லையா? கமெண்ட் காட்ட மாட்டேங்குதுப்பா. டவர் கிடைக்கல. வந்ததுல எல்லாம் போயிட்டாங்க. யாரோ லைக் ஒரு லைக் போட்டாங்க, போயிட்டாங்க. யாருன்னு தெரியல. சரி, இருக்கட்டும். வாங்க உறவுகளே, லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome. வாங்க பேசலாம். யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்கப்பா. எனக்கு கமெண்டே காட்ட மாட்டேங்குது. நெட்டு ப்ராப்ளம், நெட்டு கிடைக்க மாட்டேங்குதே. சார், ஒரு நெட்டுக்காக எவ்வளோ என்ன தராம திரும்ப நெட்டு தான் கிடைக்க மாட்டேங்குதுல்ல. என்ன நெட்டு ப்ராப்ளமாக வைக்கிறது? Try it, try it, try it, try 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 try. Right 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 ரைட்டா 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 right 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 ரைட்டா ரைட்டா தப்பு ரைட்டு.
எதுக்கு வயிறு? ம்.